எப்பொழுதெல்லாம் சைவ நெறிக்கும் சைவ சிந்தனையிலிருந்து மாறி மனிதன் தனக்கென வகுக்கப்பட்டுள்ள தர்ம நெறிகள் நியாய தர்ம சிந்தனைகளிலிருந்து மாறி தடம் மாறி செல்கிறானோ, ஒவ்வொரு உயிரினமும் செல்கிறதோ, அப்பொழுதெல்லாம் இந்த பூமியில் ஏதாவது ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவதற்காக ஈசன் ஏதாவது ஒரு காரியத்தை நடத்துவது நாம் காலங்காலமாக அறிந்த விஷயமாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே கேரளாவை காலடியை சேர்ந்த சங்கரர், ஆதிசங்கரர் என்று அழைப்போம், அவரை உருவாக்கினார். அப்படி உருவான அந்த ஆதிசங்கரர் இந்தியா முழுவதும் இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய சங்கர மடங்கள் என்று சொல்வார்கள். காஞ்சிபுரம், பூரி, கர்நாடகத்தில் உடுப்பி போன்ற 4 சங்கர மடங்களை நிறுவி அந்த சங்கர மடங்களின் மூலமாக பாரத தேசம் முழுவதும் சைவ சமயத்தையும் சைவ சித்தாந்தத்தையும் பரப்பிய காலம் ஒன்று. அதன் பிறகு சிறிது காலத்தில் 63 நாயன்மார்களை தென்னகத்தில் உருவாக்கி அவர்கள் மூலமாக தமிழையும் சைவ சமயத்தையும் வளர்ப்பதற்கான முயற்சித்து மக்களிடத்திலே அவர்கள் திசை மாறி சென்ற பாதையிலிருந்து திரும்பவும் சைவ மதத்தை நோக்கி அழைத்து வந்தது. அதன் பிற்பட்ட காலத்தில் பார்ப்போமேயானால் நம்முடைய தமிழர்கள் வாழ்க்கையிலும் தமிழ் வரலாற்றிலும் மிகவும் முக்கிய பங்காற்றிய மிகப்பெரிய மன்னனாக நாம் தமிழ் மக்களும் இந்தியா முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒருவராக ராஜராஜ சோழன். உலகமே வியக்கும் வண்ணம் மிகப்பெரிய கற்றளியை உருவாக்கி தன்னுடைய இருப்பை அமைத்துக் கொள்வதற்காக சிவகணங்களாக இருந்த ராஜராஜ சோழனை மீண்டும் மனிதனாக பிறக்கச் செய்து அவருக்கு உண்டான எல்லா செல்வ வளங்களையும் தந்து, மக்கள் பேறுகளை தந்து, படைபலத்தை தந்து அவரை அந்த கற்றளி உருவாக்க இந்த பூமியில் அருளினார். அப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் தன்னுடைய செல்வாக்கினால் இன்று நாம் உலகமே வியக்கக்கூடிய வண்ணம் பார்த்து கொண்டிருக்கின்ற தஞ்சை பெரிய கோயிலை கட்டி சூரியனும் சந்திரனும் எவ்வளவு காலத்திற்கு இருக்கிறதோ அது வரைக்கும் பேசக்கூடிய அளவில் அந்த திருக்கோயிலை அமைத்தார். அப்படி அமைத்து கொண்டிருந்த காலகட்டத்திலே தனக்கு கீழ் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற குறுநில மன்னர்களை எல்லாம் அழைத்து தன்னுடைய அரசவையிலே அமர வைத்து, நான் கட்டி கொண்டிருக்கின்ற இந்த சிவாலயமானது கற்றளியானது இந்த உலகம் உள்ள வரைக்கும் பேசப்படும் என்று உரையாற்றி கொண்டிருந்த பொழுது திடீரென்று அந்த காலகட்டத்திலே மிகவும் ராஜராஜ சோழனுக்கு உறுதுணையாக சிவகணங்களில் ஒருவராக விளங்கிய கருவூர் சித்தரை ஈசன் படைத்தெழுதினார். கருவூர் சித்தர் நேரடியாகவே அரசபையில் தோன்றி ராஜராஜனை பார்த்து, நான் கட்டுகிற சன்னதி, நான் கட்டுகிற கோயில், நான் கட்டுகிற கற்றளி என்று உன்னுடைய பெருமைகளை மட்டுமே கூறிக்கொண்டிருக்கிறாயே, இது உன்னால் அமைந்தது அல்ல. இதை உருவாக்குவதற்காக, தன்னுடைய இருப்பிடத்தை அமைப்பதற்காக ஈசனே உன்னை கணங்களாக இருந்தவனை மனிதனாக பிறப்பெடுக்கச் செய்திருக்கிறார். அதில் உன்னுடைய செயல் எதுவும் இல்லை என்று அறிவுரை கூறியதாக அதாவது கருவூர் சித்தருடைய வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த காலகட்டத்தில் நாம் பார்ப்போமேயானால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கூறலாம். கடந்த 5 ஆண்டுகளில் நாம் பார்ப்போமேயானால் நரேந்திர மோடி அவர்கள் ஈசனுடைய கணங்களாக நாம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதில் மிக முக்கியமாக கூற வேண்டுமேயானால் தமிழர்களின் பண்பாட்டோடு கலந்து தமிழர்களின் வாழ்வியலோடு கலந்து ஒன்றாய் நிற்கின்ற நந்திதேவர் தான் அமர்கின்ற அந்த பாராளுமன்ற கட்டடத்திலே செங்கோலை நிலைநிறுத்தும் போது அந்த செங்கோலில் சைவ முத்திரை, சைவர்களால் போற்றப்படுகின்ற நந்திதேவருடைய முத்திரை பதித்த அந்த செங்கோலை பாரத தேசத்தில் ஆளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடத்திலே அமர்த்தியது ஒன்று. அடுத்தபடியாக அகத்தியம்பெருமானால் அருளப்பட்டு உருவாக்கப்பட்ட காசி விஸ்வநாதர் ஆலயத்தை புனரமைத்து உலகமே வியக்கும் வண்ணம் இன்று சைவ நெறியாளர்கள் அனைவரும் சென்று வணங்குவதற்கு உண்டான எல்லா அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்தது. மூன்றாவதாக நாம் எடுத்துக்கொண்டால் இந்த பூமியை தாண்டி விண்வெளியிலும் வானிலும் சந்திரனிலே சந்திராயன் என்ற மூன்றாவது செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்ட போது அதற்கு சிவசக்தி என்ற பெயரிட்டு சைவ சித்தாந்தத்தை உலகெங்கிலும் பரவ மூல காரணமாக அமைந்திருக்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சைவம் வைணவம் என்றெல்லாம் பாராமல் உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில் ராமருக்கு மிகப்பெரிய அளவிலே ஆலயம் அமைத்தார். வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவரே வெற்றி பெற்று மீண்டும் பாரத பிரதமராக வர இருக்கிறார். காரணம் என்ன? அவருக்கு சிவசேவை இன்னும் பாக்கி இருக்கிறது. அவர்தான் பாரத பிரதமராக மீண்டும் அமர்ந்து சைவ நெறி வளர்க்கவும் இன்னும் சிவசேவைகள் பாக்கி இருக்கின்ற சேவைகளை தொடரவும் ஈசன் அவருக்குத்தான் வாய்ப்பளித்திருக்கிறார். அவர்தான் மீண்டும் பாரத பிரதமராகவே அமர உள்ளார். இதை நமது திருவாலயத்தில் உள்ள நந்தி தேவரே எமக்கு அருளியது. நமது திருவாலயத்திலுள்ள ஊனுடம்பு படைத்த நந்தி தேவர் சில காரண காரியங்கள் ஏதாவது நமக்கு தேவைப்படும் போது அவரிடத்திலே சில ஸ்பரிசங்களோடு அவரிடத்திலே தொடர்பு கொண்டு இருக்கும்போது நம்முடைய தேவைகள் ஏதாவது இருக்குமேயானால் அவரிடத்திலே சில நிகழ்வுகள் மாற்றங்கள் நடப்பதை நாம் காண்பதுண்டு. அந்த விதத்திலே பாரத பிரதமராக நடைபெறுகின்ற தேர்தலில் மீண்டும் நரேந்திர மோடி அவர்கள் வருவாரா என்று அவரிடத்திலே நாம் சில சங்கேதங்களில் கேட்கும் பொழுது மீண்டும் அவரேதான் பாரதத்தின் பிரதமராக வருவார் என்பது நந்திதேவரின் வாக்கு. நிச்சயமாக திரும்பவும் அவரே வருவார். மீண்டும் சைவப்பணியை தொடர்வார். சைவமும் சிவமும் உலகெங்கும் பரவும். அதற்கு அவர் அர்ப்பணிக்கப்பட்டவர் போல் நடந்து கொள்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளையும் தந்து அவர் சிவநெறி சைவ நெறியாற்ற அவருக்கு உறுதுணையாக அமைய வேண்டும். அமைவார் என்பதை இந்த பதிவின் மூலம் கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். ஓம் நம சிவாய.